இப்போ கொஞ்சம் கிளாத் எடுத்து அதுக்கு ஆப்போசிட் கலரில் நூல் போட்டு இந்த துணியை வந்து ரெண்டாக மடித்து நம்ம வந்து தைக்க போகிறோம். இது ஃபுல் சட்டர் அப்படிங்கிறனால ரைட் ஹேண்டில் பாருங்கள், அதை பிடிச்சி நான் கீழே அமுத்தினேன். அப்படி அமுக்குனோம்னா எனக்கு அந்த முடிச்ச தையல் மாதிரி, இப்போ தையல் தைக்கிற ஸ்டார்டிங்லேயும் தையலை முடிக்க போகிற எண்டிங்லேயும் நமக்கு ஒரு சின்ன முடிச்ச தையல் மாதிரி அந்த மிஷினில் வச்சு நம்ம பண்ணுவாங்க. இப்போ சாதா கையில் நீடில் வச்சு, சாதா நீடில் கையில் வச்சு இப்போ ஹெம்மிங்லாம் பண்ணும்போது ஒரு முடிச்சு போடுவோம். அப்போ அது மிஷினில் எப்படி போடணும் பண்ணணும், அது வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸெல்லாம் தைக்கிங்க, ட்ரெஸ்ஸு தைக்கும் அப்படின்னா அது தையல் வந்து பிரிஞ்சு போயிடும். அது அப்போ அது போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த தையல். இது ஃபுல் செட்டரில் இந்த மாதிரி இது இருக்குது பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் செட்டரில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஆஃப் செட்டரில் வந்து நீங்கள் அந்த ப்ரெஷர் போட்டுருக்கு பாருங்கள், அதை தூக்கிக்கிட்டு மேலும் கீழே அந்த துணியை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அசைக்கணும். அந்த இடத்துல வந்த உடனே இப்போ ஸ்டார்டிங் தையல் போடும்போது லைட்டாக அசைச்சிங்கன்னா அது வந்து வந்துடும். அதை மாதிரி இப்போ ஃபுல் ஆஃப் செட்டரில் அதை மாதிரி வரும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் கலரில் நூல் போட்டு நான் காட்டினேன். தையல் ஆரம்பிக்கும் போதும் தையல் முடிக்கும் போதும் இந்த மாதிரி நமக்கு கண்டிப்பாக இது தையல் கொடுத்தே ஆகணும். எல்லா இதுலேயும் கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கிளாத் எடுத்து அதை வந்து உள் சைடும் உள் பக்கமும் உள் நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் நான் ஒன்றா வச்சுக்கிட்டு அரை இன்ச்சில் ஒரு தையல் போடுதேன். போட்டுட்டு மறுபக்கம் திருப்பி பார்த்தோன்னா இது வந்து நல்ல பக்கம். இப்போ இந்த நல்ல பக்கத்தில் அந்த தையல் இந்த சைடில் உள்ளதை நம்ம நல்லா நகத்தை வச்சு ஒரே ஒரு சைடாக தள்ளி நெகுத்தி விட்டுட்டு ஒரு அந்த தையலுக்கு ஓரமாக ஒரு தையல் போடுவோம். இந்த தையல் எதுக்காக அப்படின்னா, இந்த தையல் வந்து இப்போ நம்ம கழுத்தெல்லாம் அடிச்சுட்டு திருப்பும்போது நமக்கு அந்த தையல் சொல்லுவோம், ஓர தையல்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து கண்டிப்பாக நம்ம இந்த தையலை வந்து எல்லாம் மோஸ்ட்லி அதிகமாக நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறது இந்த தையல். இப்போ பட்டியை அடித்து திருப்பிட்டு ஒரு ஓரத்தையல் போடுவோம். அதே மாதிரி கீழே பட்டன் பட்டி வச்சுட்டு சில நேரம் ஓரத்தையல் போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நிறைய இந்த ஓரத்தையல் வந்து நிறைய இடத்துல இப்போ ப்ளவுஸில் ட்ரெஸ்ஸில் எல்லாத்துலேயுமே யூஸ் ஆகும். ஓரத்தையலை கவனமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது தையல் பார்க்க போகிறோம். இதுக்கும் அதே மாதிரி நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுக்கிட்டு, அதாவது உள் சைடு, நமக்கு உள் சைடு வெளி சைடுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ இது வந்து நான் உள் பக்கத்தை மேலே வச்சுருக்கேன், நல்ல பக்கம் வந்து உள்ளே கீழே வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒரு இன்ச்சில் ஒரு தையல் போடணும்.
1 இன்ச்சில் தையல் போட்டு பாருங்கள். இப்போ இது நல்ல பக்கம், இது இந்த உள்பக்கம், உள் சைடு, அது வெளி சைடு. அந்த தையலை ரெண்டாக உள்பக்கத்தில் உள்ள தையலை இந்த மாதிரி 1 இன்ச்சில் தைச்சதை ரெண்டாக இது பண்ணிக்கிட்டு இதை இப்போ இந்த தையலை ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணி ரெண்டு சைடும் ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கிடணும், தையல் கொடுத்துக்கிடணும். இந்த தையலை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஃபேண்டு சல்வார் தைக்கும், சல்வார் தைக்கும்போது இந்த தையலை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். எதில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, மேல் பாகம் இருக்கும் பாருங்கள், மேலே ஒரு 8 இன்ச்சில் ஒரு இது பண்ணி வெட்டுவோம். நம்ம இடுப்புலேருந்து ஸ்கிப் வரைக்கும் வர்றதை அதில் வந்து ஒரு தையல் முன் சைடு பக்கத்தில் பின் பக்கத்தில் ஒரு தையல் போடுவோம். அதில் இந்த மாதிரி தையலை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தையல் அதுக்காக பயன்படுறது. ரெண்டு சைடும் மடித்து இது வந்து இந்த இதை வந்து நல்ல பக்கத்தில் தையல் மட்டும் தெரியணும், அந்த மடிப்பு வந்து உள்பக்கம் போகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இது அதிகமாக பேண்டில் நம்ம சல்வார் பேண்டில் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி மறுபடியும் கொஞ்சம் கிளாத் எடுத்து இப்போ வந்து நல்ல பக்கம் ரெண்டு மேலே இருக்கணும், அந்த உள்பகுதி ரெண்டையும் ஒன்றா வச்சு உள்ளே ஒன்றா வச்சுக்கிட்டு இப்போ பிரிண்டு தெரியுது பாருங்கள், அது நல்ல பக்கம், அது வந்து உங்களுக்கு மேலே தெரியணும். கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சில் ஒரு துணியை அரை இன்ச்சில் வெளியில் இருக்கணும், ஒரு துணி அந்த இதை விட அரை இன்ச்சில் உள்ளே இருக்கிற மாதிரி இப்போ பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டிச்சஸ் போட்டு இப்போ இது நல்ல பக்கம். அப்போ நல்ல பக்கத்தில் உடனே இந்த மாதிரி உடனே ரெண்டாக மடித்து விட்டுக்கிட்டு மறுபடி அதை ரெண்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி மறுபடி ஒரு தையல் போடணும் அந்த இடத்துல. இந்த தையலை நம்ம எதுக்காக அதிகமாக எதில் யூஸ் பண்ணுவோன்னா, ஒன்று லுங்கி தைக்கிறதுல யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது ஜீன்ஸ் பேண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜீன்ஸ் பேண்டில் இந்த தையல் இருக்கும். அது அந்த மாதிரி இதுதான் ஒவ்வொரு ஸ்டிச்சஸுடைய அந்த இது நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஜீன்ஸ் பேண்டில் இருக்கும். அதே மாதிரி நம்முடைய சில சில சட்டையில் ஆண்களுடைய ஷர்ட்லலாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் மறுபடியும் இந்த இப்போ இதில் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் மேலே இருக்கணும் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இப்போ கெட்ட பக்கத்தில் தையல் நல்லாயிருக்கும். அதாவது உள் பக்கத்தில், வெளிப்பக்கத்தில் பார்த்தா பிசுறு தெரியும். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் மறுபடி நம்ம ரெண்டையும் ஒன்றா இப்படி ஃபோல்டு பண்ணுவோம். இதை அதிகமாக எதில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிருக்கும். இது ப்ளவுஸில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஓவர்லாக் பண்ண முடியாதவங்க ப்ளவுஸில் இப்படி ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டு மறுபடி உள் பக்கத்தில் மறுபடி தையல் போடுவாங்க. இது வந்து அதிகமாக ப்ளவுஸில் யூஸ் பண்ணுவோம். மறுபடியும் அரை இன்ச்சில் ஒரு தையல் நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த தையல் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நமக்கு உண்மையில இந்த 4 தையலை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு அதிகமாக ப்ளவுஸு நல்ல பக்கத்தில் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும் ப்ளவுஸில். இப்போ எந்த இதான் இது ஒரு 4 ஸ்டிச்சஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் கீழே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன், Telegramக்குள்ள லிங்கு. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.